அன்புமணிக்கும் அவரது கோஷ்டிகளுக்கும் சூடு இல்லை சொரணையும் இல்லை என விளாசிய ராமதாஸ். பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் டாக்டர் ராமதாஸிற்கும் அவருடைய மகன் அன்புமணிக்கும் இடையே மோதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இருவரும் தனித்தனியாக நிர்வாகிகளை நியமித்து செயல்பட்டு வருகின்றனர். இதில் அன்புமணி கட்சியை முழுமையாக கைப்பற்றி விட்டதாக சொல்லப்படுகிறது. இதுபோன்ற சூழலில்தான் திண்டிவனம் தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் அக்கட்சியின் மாவட்ட மற்றும் மாநில நிர்வாகிகள் பங்கேற்ற வன்னியர் சங்க கூட்டம் புதன்கிழமை நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வன்னியர் சங்க தலைவர் அருள்மொழி, பாமக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ், வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு தொடர்பாக வரும் டிசம்பர் முதல் வாரத்தில் வன்னியர் சங்கம் சார்பில் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்படும். இதில் முப்பது வயதிற்கு கீழ் உள்ள மாணவர்கள், இளைஞர்கள், மாணவியர் மட்டுமே கலந்து கொள்வர். இது தொடர்பாக ஜி கே மணி தலைமையில் போராட்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழு எந்த மாதிரி போராட்டம் நடத்துவது என முடிவு செய்யும். தமிழகமே கிடுக்கிடும் அளவில் போராட்டம் நடத்தப்படும் என்று கூறினார். அன்புமணி தலைமையில் செயல்பட்டு வரும் பாமகவிற்கு மாம்பழ சின்னம் கிடைத்துவிட்டது என்று கூறப்படுவது குறித்து பேசிய டாக்டர் ராமதாஸ், பொய் பொய்யாக பேசியவர்கள் வேஷம் கலைந்து விட்டது. பொய் சொன்னவர்கள் ஏன் பொய் சொன்னோம் என ஏங்க போகின்றனர். பாமக பொதுக்குழு கூட்டத்தில் எட்டாயிரம் பேர் கலந்து கொண்டனர். பாமக வன்னியர் சங்கம் என்றால் அது நாங்கள்தான் என்று சொல்கிறது ஒரு கும்பல். அவர்களுக்கு சூடும் இல்லை சொரணையும் இல்லை. நாற்பத்தி ஆறு வருடங்களாக ஓய்வின்றி உழைத்தவன் நான். ஆனால் இன்று சில கும்பல் நாங்கள்தான் பாமக கட்சி என்று கூறிக்கொள்கிறார்கள். அதையெல்லாம் கேட்க என்னை போன்றவர்களுக்கே வெட்கமாக இருக்கிறது. எப்பொழுது அன்புமணியை கட்சியை விட்டு நீக்கினோமோ அப்பொழுதே அவர்கள் வேஷம் கலைந்துவிட்டது. மாம்பழ சின்னம் கிடைத்துவிட்டது என்று கூறுபவர்கள் போலிகள் என்று டாக்டர் ராமதாஸ் கூறினார். இதுபோல அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.